ஹாய் காய்ஸ், நான் இப்போ எங்கே நிற்கிறேன் தெரியுமா?
அரசாங்க உத்தியோகத்தரை நம்பி இந்த நாட்டை என்ன அனுரா
பிற்பகல் 2லேருந்து 9 மணி மட்டும் மட்டும் போட்டிருக்கு நேரம். யாழ்ப்பாணம் pannai யில் வந்து உணவு கண்காட்சிக்கு வந்திருக்கிறோம். சண்டேயில் இன்றைக்கு இந்த இடத்துக்கு அதிக அளவிலான மக்கள் வந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் இங்கே ஸ்டோலில் வந்து ஒன்றும் இல்லை. பாருங்க, இங்கே பாருங்க, வந்து கொண்டே இருக்க மக்கள். அவ்வளோ க்ரௌட்டாக இருக்கு இன்றைக்கு. என்ன சொல்கிறீங்க?
ஒன்று மக்கள் வந்தோன்றிருக்கணும், ஆனால் கண்காட்சியை தான் காண கிடையாது. சும்மா கொட்டையில தான் பார்த்துட்டு போகக்கூடியா இருக்கு பாருங்க.
கண்காட்சியை தான் காண கிடையாது. வந்து தானே திரும்பி திரும்பி போகுது வேற. இந்த கணக்கா வந்துட்டு படத்தோட திரும்புது வேறுங்க. இங்கே பாருங்க, எல்லாம் பெருமையாக இருக்குது. எல்லாம் வெறும் ஸ்டோல் தான் கிடக்கு. இப்போ நேரம் வந்து சரியா 6:30 6:30 டைம் எல்லாம் வெறும் ஸ்டோலாக இருக்குது பாருங்க.
6:30க்கு இந்த நிலைமை இல்லை பாருங்க.
இதுதான் நிலைமை.
ஹாய் காய்ஸ், நான் இப்போ எங்கே நிற்கிறேன் தெரியுமா? யாழ்ப்பாணம் pannai யில் foodfestival சொல்லியிருக்காங்க. அங்கே தான் வந்து நிற்கிறேன். இப்போ இங்கே என்ன இருக்குன்னு நினைச்சா, நானும் ரொம்ப பிஸியாக இருந்தேன் இன்றைக்கு. ஆனால் இந்த யூடியூபர்ஸ் டிக்டாக்கை பார்த்து நான் ஏதோ pannai யில் பெருசாக foodfestival நடக்குன்னு பார்த்தா, ஆனால் இங்கே வந்து பார்த்தா ஒன்றுமே இல்லை. என்ன அது ரெண்டு ரெண்டு அப்பா கடை இருக்குது. அங்கே ஒருத்தர் இப்போ தான் பரோட்டாக்கு மாவு குழைச்சிட்டு இருக்காரு. ஸோ உங்களோட டைமை வேஸ்ட் பண்ணாதீங்க. யூடியூப்பை டிக்டாக்கை பார்த்து இங்கே வராதீங்க. வீட்டில் வேலையை இருந்தால் அந்த வேலையை பாருங்க. Thank you.
இங்கே பாருங்க, போட்டிருக்கிற நேரத்தை பாருங்க. பிற்பகல் 2லேருந்து 9 மணி மட்டும் மட்டும் போட்டிருக்கு நேரம். போடப்பட்டிருக்கிற ஸ்டோலில் இவ்வளவு க்ரௌட்டாக இருக்குன்ட்டு பாருங்க. இங்கே பாருங்க, பீச்சுக்கு வர இவ்வளோ மக்கள் வரையணும்னு சொல்லி பார்க்கவே சந்தோஷமாக தான் இருக்குது. இதுகளை பார்க்குறதுக்கு இவ்வளோ மக்கள் வரையணும் பாருங்க. பார்த்தீங்களா, இவ்வளோ மக்கள் வந்துட்டு போயினோம் பாருங்க. அதில் மா குழாச்சி கொண்டு நிற்கணும், ரொட்டி சுட போயினோம். இதில் பாருங்க,
மீன் கறி
மீன் கறியோட ரொட்டி கொடுக்க போயினோம். இந்த வேற குழாச்சி கொண்டு இருக்கிறேன்னு
மத்தியானம் பிற்பகல் 2 மணிலிருந்து நைட் 9 மணி மட்டும் மட்டும் போட்டிருந்தாங்க. ஆனால் நான் இப்போ வந்து பார்த்தா நேரம் என்ன 6:34 வாரம் போட்டு.
ஒன்றும் இல்லை.
ஒன்றுமே இல்லை.
அப்ப அரசாங்க உத்தியோகத்தரை நம்பி இந்த நாட்டை என்ன அனுரா அபிவிருத்தி அடைக்க போகுன்றது எங்களுக்கு விளங்கு.
கொண்டு போக போறாருன்னு தெரியல. என்ன
இங்கே இருக்கிற இந்த அரசாங்க கூடங்களா கூட ஸ்டோல்?
அதுதான் அது வச்சவன்
ஆனால் இருக்கிற கூடங்கள சரியான க்ரௌட்டாக இருக்கு பாருங்க.
நீர்ப்பாசன திணைக்களம் தான் ஒழுங்கு செய்து வச்சது.
நீர்ப்பாசனத்துல தான் இதை ஒழுங்கு.
ஆனா இங்க வந்து பார்த்தா எல்லாம் சாப்பாடு கடை தான் கிடக்கு.
சாப்பாடு கடை மட்டும்தான் இருக்குது, மற்ற கடை
வேலை போறனால இப்ப மெனக்கெட்டு ஆர்வத்தோட வந்தது இல்லை, இன்ட்ரெஸ்டா நான் இந்த தொழிலை செய்யறதுக்கு தான் வந்துறாங்க.
பார்க்கணும்ன்ற ஆர்வத்தோட வந்த நீங்கள்
வந்தா இந்த நிலம் ஸோ
நன்னீர் மீன்பிடியை பற்றி
வரைஞ்சு கொள்ளலாமாண்டு
நன்னீர் மீன் வளர்ப்பை பற்றி அந்த தொழிலை ஜென்ரத்துக்கு தான் நான் வந்தது.
ஆர்வமாக வந்த உங்களுக்கு ஏமாற்றம் தான் மிஞ்சி.
ஆர்வமாக வந்த
கவலையா இருக்க. சரி, எனிவே நெக்ஸ்ட் டைம் பார்ப்போம். என்ன இதை போடுவோம், அவங்க பார்த்து செய்யட்டும்.
சரி
ஓகே,
இந்த தேடி பார்ப்போம் பாரு என்ன
தேடி பார்ப்போம்.
ஓ தேடி பாருங்க இருக்கு பார்த்து.
சரி.
ஓகே, இந்த பாருங்க இவ்வளோ மக்கள். இப்போ இதில் ஒரு அண்ணன் சொன்னால் தான் பிக்மி பிடிச்சி வந்தான்னு சொல்லி பிக்மியெல்லாம் பிடிச்சி இந்த கண்காட்சியை பார்க்குறதுக்கு ஆவலாக வந்து கொண்டிருக்கிறோம் மக்கள் எல்லாம். ஆனால் இங்கே கண்காட்சியில் ஒன்றுமே இல்லை. இரவு 9 மணி மட்டும் சொல்லி சொல்லப்பட்டது. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒருங்கிணைந்த மீன் வளர்ப்பான்.
மேலே அதில் போர்ட் போட்டிருக்கு. இதில் நிறைய விஷயங்கள் இருக்குது பாருங்க. இந்த வயல் பெட்டி ஃபீல்டுன்றது இருக்குது, பயோகேஸ் இது பாருங்க. அப்படி நிறைய இதுகள் எல்லாம் இருக்குது. சோலார் பேனல் இருக்குது, ஆடு மாடு கோழிகள் எல்லாம் இருக்குது. ஒவ்வொரு விஷயங்களும் இருக்குது இதில். இப்போ பாருங்க, இதில் இறாலின்ற வாழ்க்கை வட்டம் ஒருத்தரையும் காண இல்லை, அதால் நாங்களே உங்களுக்கு விளங்கப்படுத்துகிறோம். கடல்சார் நிலை ஒவ்வொரு ஒரு நிலையில இருக்குது. முதிர்ந்த இறால் இது பாருங்க, இதெல்லாம் இருக்குது. பார்த்துக்கொள்ளுங்க, நீங்களே விளங்கிக் கொள்ளுங்க. ஓகே, அதே மாதிரி இங்கே பாருங்க, முட்டை இங்க பாருங்க, திலாப்பியாண்ட வாழ்க்கை வட்டம் என்ன, திலாப்பியா மீனுண்ட இள மீன், முதிர்ந்த மீன், இப்படியெல்லாம் இருக்குது. நிறைய விஷயங்கள். ஆனால் ஆக்களை தான் காண இல்லை ஒரு தடவை.